Ganemulla Sanjeewa படுகொலை சம்பந்தமான விசாரணைகள் பற்றின செய்திகளை தொடர்ச்சியா ஆர்வமா தேடி தேடி பார்க்கிறவங்களுக்கு எல்லாமே இருக்கிற ஒரே ஒரு கேள்வி, அந்த துப்பாக்கியை கொண்டு போய் கொடுத்த இருபத்தி அஞ்சு வயதான இஷாரா செவ்வந்தி எங்க? போலீசால ஏன் இதுவரைக்கும் கைது செய்ய முடியாம இருக்கு? உண்மையிலேயே அவங்க இலங்கையில தான் இருக்கிறாங்களா, இல்லாட்டி வெளிநாட்டுக்கு தப்பி ஓடி இருக்கிறாங்களா? துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிற சமிந்து டில்ஷான உடனடியாகவே கைது செய்ய முடியும்னு சொன்னா ஏன் இந்த பெண்ணை கைது செய்ய முடியாம இருக்கு என்ற ஒரு கேள்வி, சந்தேகம் இந்த செய்திகளை ஆர்வமா தேடி பார்க்கிறவங்களுக்கு தொடர்ச்சியாவே இருந்து கொண்டிருக்கு. இஷாரா செவ்வந்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் எடுத்திருக்கிற நடவடிக்கைகள் என்ன, இதுவரைக்கும் நடந்திருக்கிற விசாரணைகள்ல என்ன தகவல்கள் வெளிவந்திருக்கு என்றதை பற்றி இந்த காணொலியில பார்க்கலாம். இதே நேரம் Ganemulla சஞ்சீவவினுடைய படுகொலை சம்பந்தமான வழக்கு விசாரணை இன்றைக்கு இரண்டாவது சந்தர்ப்பமாகவும் நீதிமன்றத்தில் நடந்திருந்தது. பாராளுமன்றத்திலையும் இதை பற்றின சில கருத்துக்கள் பேசப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், பாதாள நடவடிக்கைகள் சம்பந்தமான சில கருத்துக்களை வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். இதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா தெளிவா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். Ganemulla Sanjeewa சுட்டு படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு அடுத்த நாளே கொழும்பு சட்ட மருத்துவ அதிகாரி அலுவலகத்தில் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு போன இருபத்தி நாலாம் திகதி மரண விசாரணை கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் ஆரம்பமாகி இருந்தது. இன்றைக்கு இரண்டாவது சந்தர்ப்பமாகவும் அந்த மரண விசாரணை நடத்தப்பட்டிருந்தது. இதுல Ganemulla சஞ்சீவவினுடைய அக்காட்ட வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கு. அவங்க சாட்சியம் கொடுத்திருக்கிறாங்க. தன்னுடைய தம்பி பூசா சிறைச்சாலையில தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்துல கிழமைக்கு ரெண்டு தடவை அவரை தொடர்ச்சியா நாங்க போய் பார்ப்போம். ஆனா அவருடைய வழக்கு விசாரணைகளை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்த நாள்ல அவர் நீதிமன்றத்துக்கு கூட்டி வரப்படுவார் என்ற தகவல் கூட எங்களுக்கு தெரியாது. நான் கம்பஹால என்னுடைய வேலை நிமித்தமா வேற வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைச்சது. அந்த நேரத்துல தான் என்னுடைய தம்பி சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்ற தகவல் சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அந்த சட்டத்தரணியை தொடர்பு கொண்டு நான் சில விஷயங்களை கேட்டிருந்தேன். இந்த வழக்கு விசாரணைகளை பற்றியோ அவர் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் பற்றியோ எனக்கு எந்த விதமான தகவல்களும் தெரியாது என்ற மாதிரி ஒரு சாட்சியத்தை Ganemulla சஞ்சீவவினுடைய அக்கா கொடுத்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நாங்கள் போய் சடலத்தை அடையாளம் காட்டினோம். அதுக்கு பிறகு சடலத்தை பொறுப்பேற்றுக் கொண்டோம் என்ற தகவல்கள் மட்டும் அவங்களுடைய சாட்சியத்தில் இன்றைக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. வேற எந்த தகவல்களும் இதுவரைக்கும் தெரிய வரல. இதுவரைக்கும் நாலு பேர்கிட்ட இந்த வழக்கு சம்பந்தமா, இந்த சுட்டு படுகொலை செய்யப்பட்ட விசாரணை சம்பந்தமா நாலு பேர்கிட்ட வாக்குமூலம் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே ரெண்டு போலீஸ் அதிகாரிகள், ஒன்று சம்பவம் நடந்த நாள்ல நீதிமன்றத்துல நீதவானுக்கு பாதுகாப்பு கொடுத்த போலீஸ் அதிகாரி, இன்னும் ஒரு போலீஸ் அதிகாரி அந்த சம்பவம் நடந்த நேரத்தில் அதை நேரில் கண்டதா நம்பப்படுற ஒரு சட்டத்தரணி என்று சொல்லி மூன்று பேர்கிட்ட ஏற்கனவே இருபத்தி நாலாம் தேதி சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இப்ப நாலாவது நபரா Ganemulla சஞ்சீவனுடைய அக்காட்டையும் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னைக்கு வழக்கு விசாரணை நடந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மேலதிகமான அறிக்கையையும் பிரேத பரிசோதனை அறிக்கையையும் இந்த விசாரணை நடத்துகிற அதிகாரிகள், குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதிகாரிகள் சிசிடியால நீதிமன்றத்தில் அந்த அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையையும் மேலதிகமான அறிக்கையையும் ஆராய்ஞ்சதுக்கு பிறகு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி தன்னுடைய உத்தரவை இன்றைக்கு பிறப்பிச்சிருந்தாங்க. மேலதிகமாக தேவைப்படுற விசாரணைகளுக்கு என்று சொல்லி சில அனுமதிகள் கோரப்பட்டிருந்தது. அந்த அனுமதிகளுக்கு நீதிபதியால அதை செய்யலாம் சொல்லி சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதே நேரம் இந்த அறிக்கைகளை ஆராய்ஞ்சதுக்கு பிறகு நீதவான் சொன்ன ஒரு தீர்மானம், நீதவானால் அறிவிக்கப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, இது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதால் ஏற்பட்ட காயம் காரணமா நிகழ்ந்திருக்கிற மரணம் என்றது. கழுத்து, நெஞ்சு பகுதியிலையும் வயிற்று பகுதியிலையும் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த துப்பாக்கிச்சூட்டு காரணமா ஏற்பட்டிருக்கிற காயம் தான் மரணத்துக்கான காரணம் என்றதை நீதவான் தன்னுடைய தீர்மானமா இன்றைக்கு அறிவிச்சிருந்தாங்க. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது தானே, ஏன் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரியும் என்ற மாதிரி சில நேரங்களில் சிலர் நினைக்கலாம். ஆனா துப்பாக்கிச்சூடு நடந்ததுக்கு முதல்லையே ஏற்கனவே வேற ஏதாவது நடந்திருக்கான்னு சொல்லியும் கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. விஷம் கொடுக்கப்பட்டதா உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா என்று சொல்லியும் சில சந்தேகங்கள் இருக்க முடியும். அதை நீதிமன்றத்துல வந்து உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. துப்பாக்கிச்சூடு மட்டும்தான் அதுக்கான காரணம் என்றது நீதிவானால இன்னைக்கு ஒரு தீர்மானமா அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கு விசாரணை மார்ச் மாதம் ஏழாம் தேதி திரும்பவும் விசாரணைக்கு வர இருக்கு. அடுத்த கேள்வி எல்லாருக்குமே இருக்கிறது, இருபத்தி அஞ்சு வயதான இஷாரா செவ்வந்தி, ஒரு பெண், இருபத்தி அஞ்சு வயதான பெண் போலீஸுக்கு தண்ணி காட்டி கொண்டிருக்கிறாங்க, ஏன் இதுவரைக்கும் கைது செய்ய முடியாம இருக்கு? போலீஸும் உதவி செய்து கொண்டிருக்கா? பாதுகாப்பா வேற எங்கேயாவது ஒரு அரசியல்வாதியினுடைய வீட்டுல இஷாரா செவ்வந்தி ஒளிஞ்சு கொண்டிருக்கிறாங்களான்ற கேள்விகள் எல்லாம் பலருக்கும் இருக்கு. இந்த விசாரணையினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா போலீஸ் ஊடக பேச்சாளர் ஒரு தொலைக்காட்சி நேர்காணல்ல கலந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் உரையாற்றி இருந்தார். சமிந்து டில்ஷான கைது செய்ய முடியும் சொன்னா புலனாய்வு தகவல் கிடைச்சிருந்தது. போன் வந்து ட்ராக் பண்ணப்பட்டதால உடனடியாக கைது செய்ய முடியாது முடிஞ்சது என்ற தகவல் சொல்லப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தா அந்த சமிந்து டில்ஷான கைது செய்ய முடியுது, ஏன் இந்த பெண்ணை கைது செய்ய முடியல என்ற கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அப்படி போனை வந்து ட்ராக் பண்ணி கொண்டு போன சந்தர்ப்பத்துல ஒரு கட்டத்துக்கு மேல அந்த தொடர்பு துண்டிக்கப்பட்டதால அதுக்கு பிறகு அந்த பெண் எங்க போனாங்கன்றதை கண்டுபிடிக்க முடியல, அதனாலதான் கைது செய்ய முடியாம இருந்தது. ஆனா இந்த விசாரணையில வந்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. எதிர்வரக்கூடிய சில நாட்களுக்குள்ள ஒரு நல்ல செய்தியை நீங்க எல்லாருமே கேள்விப்படுவீங்க என்ற தகவலை வந்து போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலோட்டமா சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். விசாரணைகள் நிறைவடையல, அவங்க கைது செய்யப்படலை என்றதால வேற காரணங்களை வேற இந்த விசாரணையுடைய முன்னேற்றம் சம்பந்தமான விஷயங்களை சொல்ல முடியாது என்று சொல்லியும் போலீஸ் ஊடக பேச்சாளர் சொல்லியிருந்தார். இதுக்கு முதல்லையும் கூட Ganemulla Sanjeewa படுகொலை செய்யறதுக்கான திட்டம் தீட்டப்பட்டிருந்தது. அத்தனகல்ல நீதிமன்றத்துக்கு அவர் கூட்டி போகப்படுற சந்தர்ப்பத்துல கொலை செய்யப்படலாம் என்ற தகவல் ஏற்கனவே வெளிவந்திருந்தது. இது அரசாங்கத்தாலேயும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தகவல். ஆனா போலீசால சொல்லப்பட்ட ஒரு தகவலும் அதே மாதிரி பாதுகாப்பு அமைச்சர் சொன்ன தகவலும் கூட புலனாய்வு தகவல் கிடைச்சதுக்கு பிறகு நாங்க உரிய நடவடிக்கைகள் எடுத்ததால காப்பாற்ற முடிஞ்சது என்றது. ஆனா இன்றைக்கு ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற ஒரு தகவல் என்னன்னு சொன்னா, அத்தனகல்ல நீதிமன்றத்துக்கு அவர் பதினாலாம் தேதி கூட்டி போகப்படுறதா இருந்தது. அன்றைக்கு சுகையினம் காரணமாக தான் Ganemulla Sanjeewa நீதிமன்றத்துக்கு கூட்டி போகப்படல என்ற மாதிரி ஊடகங்கள்ல ஒரு தகவல் இன்றைக்கு வெளிவந்திருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. அத்தனகல்ல நீதிமன்றத்தில் வச்சு சுட்டு படுகொலை செய்யறதுக்கான திட்டம் அதை செயற்படுத்துறதும் கூட இஷாரா செவ்வந்தியும் இந்த சமிந்து டில்ஷானும் என்றதும் ஊடகங்கள்ல வெளிவந்திருக்கிற தகவல். இதுக்காகத்தான் பதினாலாம் தேதி அத்தனகல்ல பிரதேசத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல்ல வந்து இந்த ரெண்டு பேரும் தங்கி இருந்திருக்கிறாங்க. அதை பற்றின சிசிடிவியும் வெளிவந்திருந்தது. ஒரு ரகசியமான பொதியையும் கூட அவங்க கொண்டு போறாங்க, துப்பாக்கி இருக்கலாம்னு சொல்லியும் அது சந்தேகிக்கப்பட்டிருந்தது. ஆனா பதினாலாம் தேதி இந்த ரெண்டு பேரும் அந்த ஹோட்டல்ல தங்கியிருந்த சந்தர்ப்பத்துல துபாயில இருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு கிடைக்குது. இதெல்லாம் விசாரணையில தெரிய வந்திருக்கிற தகவல்கள். அப்படி துபாயில இருந்து பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட தரப்புகள் வந்து சமிந்து டில்ஷானையும் இந்த செவ்வந்தியையும் தொடர்பு கொண்டு சொல்றாங்களாம். இன்றைக்கு பதினாலாம் திகதி அத்தனகல்ல நீதிமன்றத்துக்கு Ganemulla Sanjeewa கூட்டி வரப்பட மாட்டார், இந்த திட்டத்தை வந்து செயற்படுத்த முடியாது என்ற தகவல் சொல்லப்பட்டிருந்ததாம். அப்படியா இருந்தா அன்றைய நாள்ல அவர் கூட்டி வரப்பட மாட்டார் என்ற தகவல் எப்படி துபாயில இருக்கிற பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு போய் சேர்ந்தது என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகத்துக்கான பதில அரசாங்கம் பாதுகாப்பு தரப்பு சொல்ல வேண்டியதும் கட்டாயமானது. இதே நேரம் சிறைச்சாலை அதிகாரிகள்டையும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. பதினஞ்சு அதிகாரிகள்ட்ட இதுவரைக்கும் சாட்சியம் பெறப்பட்டிருக்கிறதா, வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் Ganemulla Sanjeewa சார்பா முன்னிலையான சட்டத்தரணிகள் முன்வச்ச ஒரு கோரிக்கையும் கூட அதுதான். எஸ்டிஎஃப் அதிகாரிகள்டையும் சிறைச்சாலை அதிகாரிகள்டையும் நீதிமன்றத்தில் பாதுகாப்புக்கு இருந்த போலீஸ் அதிகாரிகள்டையும் வாக்குமூலம் பதிவு செய்யப்படணும், அவங்களுடைய தொலைபேசி உரையாடல்கள் சம்பந்தமாக ஆராயப்படணும் என்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த தொலைபேசி அறிக்கைகளை பெற்றுக்கொள்றதுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான ஒரு மேலதிகமான தகவல் கூட வெளிவந்திருக்கு. இதுதான் விசாரணையினுடைய முன்னேற்றமா இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிற தகவல்கள். இதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகி இருந்தது. ஒன்று கொட்டகென கொட்டாஞ்சேன பிரதேசத்தில் நடந்த சம்பவம். அப்படி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சசிகுமார் என்று சொல்லப்படுற நபர் எதுக்காக சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்ற காரணம் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படலை. அது சில நேரங்களில் விசாரணையில ஏதாவது தகவல் தெரிய வர முடியும். ஆனா இந்த மாதிரியான சம்பவங்கள் பதிவாகும் போது பொதுவாகவே அடுத்த நாளே சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, போதைப் பொருள் கடத்தல், பாதாள நடவடிக்கைகளோட சம்பந்தப்பட்ட நபர், தொடர்பிருந்த ஒரு நபர் தான் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார் என்ற தகவல் வந்து வெளிவரும். ஆனா இந்த கொட்டாஞ்சேன சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நபர் பற்றின எந்த ஒரு தகவல்களும் தெரியாது. அப்ப சாதாரணமான இதோடையும் சம்பந்தப்படாத நபர்கள் கூட இந்த மாதிரி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுறாங்களான்ற ஒரு சந்தேகம் கூட இருக்கு. விசாரணையில சில நேரங்கள்ல கண்டுபிடிக்கப்பட முடியும். ஆனா இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் கூட சமூகத்துல இருக்கு. இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் சம்பந்தமா இதுவரைக்கும் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு போலீசால ஆயுதங்கள் மறைச்சு வைக்கப்பட்டிருந்ததா கூட்டி போகப்பட்டு சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகி இருந்தது. இன்னும் ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு அந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்துல அவங்க அந்த துப்பாக்கிதாரிகள் பயணிக்கிறதுக்கு பயன்படுத்தினதா சொல்லப்படுற நம்பப்படுற மோட்டார் பைக்கும் கைப்பற்றப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு திருடப்பட்ட மாலம்பே பிரதேசத்திலிருந்து திருடப்பட்ட மோட்டார் பைக்ன்றதும் தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து ஒரே விதத்துல தான் இலங்கையில தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலையை பொறுத்த வரைக்கும் கூட அந்த விசாரணைகள் நடத்தப்பட்டதுக்கு பிறகு அந்த கால்வாயிலிருந்து வாய்க்காலிலிருந்து ஒரு மோட்டார் பைக் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. வவுனியா பிரதேசத்துல இளைஞர்கள் சுட்டு படுகொலை செய்யப்பட்டு அவர்கள்ட்ட இருந்து கைப்பற்றப்பட்ட அவர்கள்ட்ட இருந்து பெறப்பட்ட மோட்டார் பைக் தான் அந்த வழக்கு விசாரணையை திசை திருப்புறதுக்காக அங்க இருக்கிற கால்வாயில கொண்டு போய் போடப்பட்டது என்றதும் பிறகு தெரிய வந்திருந்தது. இப்ப இந்த மாதிரி மோட்டார் பைக் அங்கிருந்து கண்டுபிடிக்கப்படுது, அதுவும் திருடப்பட்ட மோட்டார் பைக்ன்றதும் இதெல்லாம் ஒரே விதத்துல நடக்கிற சம்பவங்கள் என்றதையும் நமக்கு ஞாபகப்படுத்துது. அடுத்து இன்னும் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் கூட பதிவாகி இருந்தது. அந்த சம்பவத்திலையும் கூட இந்த மாதிரியான ஒரு மோட்டார் பைக் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த மோட்டார் பைக்கையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கு. போலியான இலக்கத்தகடு என்றதையும் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்கின்ற தகவல்கள் வெளிவந்திருக்கு. இன்னைக்கு பாராளுமன்றத்தில் Ganemulla Sanjeewaவினுடைய படுகொலை சம்பந்தமான விஷயம் பேசப்பட்டிருந்தது. இந்த ஒரு தனி படுகொலை சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. இலங்கையில் நடக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், பாதாள நடவடிக்கைகள், போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா சில விஷயங்கள் பேசப்பட்டிருந்தது. எதிர்கட்சி உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் தன்னுடைய ஆதங்கத்தை வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்தில் பதிவு செய்திருந்தார். இது இலங்கையில நடக்கிற ஒரு தனியே நடக்கிற சம்பவம் மட்டும் கிடையாது, சர்வதேச தொடர்புகளும் இதுக்கு பின்னால் இருக்கு. எப்பவுமே ஒரு அரசியல் சாயம் பூசுறதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இதன் மூலமா ஒரு நியாயம் கிடைக்காது, இந்த விசாரணைகள் திசை திருப்பப்படும் என்று சொல்லி தன்னுடைய ஆதங்கத்தை வந்து நாமல் ராஜபக்ச பதிவு செய்திருந்தார். கடும்போக்குவாதம் சம்பந்தமாகவும் அரசாங்கம் கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும். கடும்போக்குவாதம் பயங்கரவாதமா மாற்றமடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை நாங்கள் இப்படியே கண்டுகொள்ளாம விடுவோமா இருந்தா திரும்பவும் ஈஸ்டர் தாக்குதல் மாதிரியான ஒரு சம்பவம் இலங்கையில பதிவாக முடியும். அதுக்கு பிறகு ராஜபக்ச குடும்பம் மேல குற்றம் சாட்டுறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது என்று சொல்லியும் நாமல் ராஜபக்ச இன்னைக்கு பாராளுமன்றத்துல உரையாற்றும் போது சொல்லியிருந்தார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி இன்னைக்கு பாராளுமன்றத்துல நீண்ட நேரம் உரையாற்றி இருந்தாரு. இந்த பாதாள நடவடிக்கைகள், போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா சில விஷயங்களை அவர் சொல்லியிருந்தார். எதிர்கட்சி உறுப்பினர்கள் வந்து இப்ப சிணுங்கி கொண்டிருக்கிறாங்க, ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனா இது கடந்த காலத்திலிருந்து ஆட்சியாளர்களால இவங்க எல்லாருமே வளர்த்து விடப்பட்ட நபர்கள், இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்களை வளர்த்து விட்ட நபர்களே இப்ப சிணுங்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தாரு. இந்த போதைப் பொருள் கடத்தலோடு சம்பந்தப்பட்ட நபர்களை சொல்லும் போது ஒருவருடைய பேரை சொன்னா அதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்வாதியினுடைய பேரை தன்னால் சொல்ல முடியும்னு சொல்லியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்னைக்கு பாராளுமன்றத்தில் சொல்றாரு. அப்படியா இருந்தா அந்த பேர்களை வந்து ஏன் பொதுமக்களுக்கு வெளிப்படுத்த முடியாது? இப்ப அனுரகுமார திசாநாயக்கன்றவர் ஒரு எதிர்கட்சி உறுப்பினர் கிடையாது, நாட்டினுடைய ஜனாதிபதி. பாராளுமன்றத்தில் உரையாற்றும் போது சட்ட நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஒரு சிறப்புரிமை இருக்கும். இதெல்லாம் இருக்கிற சந்தர்ப்பத்திலையும் அரசியல்வாதிகள் எங்களுக்கு தெரியும், பேர்களை தெரியும், ஆனா அதை சொல்ல மாட்டோம்னு சொல்லி ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் ஜனாதிபதி கூட அடம் பிடிக்கிறதுக்கான காரணம் என்னன்றதை யாருக்குமே தெரியாது. இது கட்டாயம் வெளிப்படுத்தப்படணும். அந்த லிஸ்ட் எங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை மூடி மறைக்கிறதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்டிருந்தா தங்களுக்கு தெரியும் தெரியும்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்றதுல எந்த விதமான பிரயோசனமும் கிடையாது. அதை கட்டாயம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்துல வெளிப்படுத்துவார் என்று சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். என்ன நடக்கும் சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.